துலாம் ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய குரு பெயர்ச்சியால மிகப்பெரிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த துலாம் ராசினரை சொல்லணும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா குரு பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் வந்து அமர இருக்கிறது அப்போ குரு எட்டில் வரும்போது மிகப்பெரிய தீமைகளை செய்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு எல்லோருடைய மனதில் இருக்கும் நிச்சயமா அப்படி கிடையாது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குருங்கிறது மூன்றுக்கும் ஆறுக்குரிய அந்த குருபகவான் பகவான் எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார் அப்போ மறைந்த அந்த குரு அதாவது ஆறுக்குரியவன் எட்டில் போய் அமரும் போது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் ஒரு வழி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் என்று இருந்தவர்கள் அதில் இருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லணும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அப்போ எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அதுதான் அப்போ ஒரு சிலருக்கு ஒரு வேலையே கிடைக்கல அதாவது ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற அந்த முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அந்த முயற்சிகள் பலிதமாகும் அப்போ எட்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் தனது சொந்த ஊரை விட்டு கடத்துவார் அதாவது சொந்த டிஸ்ட்ரிக்கை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்கு செல்ல வைப்பார் அல்லது ஸ்டேட் டு ஸ்டேட் மாற வைப்பார் அல்லது கண்ட்ரி அதர் கண்ட்ரிக்கு செல்ல வைப்பார் ஸோ இது வந்து நிச்சயமாக நடக்கும் அப்போது தொழிலில் ஒரு வேலையில் இருப்பவர்கள் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறவங்க அத்தனை இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு நீங்கள் வெளிநாட்டு வாழ்க்கை அல்லது வெளிநா அதர் ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்குறது ஸோ இப்படி எம்என்சி கம்பெனியில் அப்ளை பண்ணிங்கன்னா நிச்சயமாக உறுதியாக வேலை கிடைக்கும் சொந்த ஊரில் நிச்சயமாக கிடைக்காது அதற்கான சாத்தியக்கூறுகள் கம்மியாக இருக்குங்கிறத மட்டும் உணர்ந்து கொண்டாலே போதும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தை விட்டு வெளியே சென்று பிழைக்கக்கூடிய தன்மை அப்போது கணவன் ஆக இருந்தால் மனைவி சொந்த ஊரில் விட்டுட்டு நீங்கள் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே சென்று வேலை பெற்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கக்கூடிய ஒரு குருப்பெயர்ச்சியாக உங்களுக்கு அமைகிறது ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப நாட்களாக ஒரு வழக்கு நிலுவையில் இருந்து கொண்டிருந்தோன்னா இப்போ திடீரென்று அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அல்லது முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா அந்த பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு இடம் அல்லவா அப்போ வெளிநாடு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொழில்கள் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறை ஸோ இதில் எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது அந்த பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடை குறிக்கக்கூடிய இடம் அப்போ ஒரு முதலீடு அதாவது அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நல்ல காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம் அந்த பனிரெண்டாம் இடம் என்பது தூக்கத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்போ ஒரு நல்ல செலவு செய்யக்கூடிய தன்மை ஒரு நல்ல தூக்கம் வரக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்போ என்ன ஆகும் நல்ல வருமானம் வரும் அதற்கு தகுந்த செலவுகளும் வரும் அப்போ நீங்க என்ன பண்ணிக்கணும் சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது உத்தமம் என்ன பண்ணலாம் ஒரு குழந்தைகளுக்கு ஒரு வெளிநாட்டுக்கு படிக்கணும் அல்லது படிப்புக்கான செலவு அப்படிங்கிறது செய்ய வேண்டியிருக்கும் அல்லது ஒரு வீடு வாங்குறது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவது இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு குரு வந்து தான் சுப காரியங்கள் வீடு வாங்குறது வாகனங்கள் வாங்குவது இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புக்களை உருவாக்கும் சரி அந்த குரு பகவானுடைய பார்வை வந்து இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தின் மீது பதிகிறது அப்போ ஒரு பணத்தை யாராவது வெளியில கொடுத்துட்டு லாக் ஆகி பணம் வரல அப்படின்னு ஒரு வழியோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு கொடுத்த பணம் என்பது நிச்சயமாக திரும்பி வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம் ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு எட்டாம் இடத்தில் இருக்கார்லவா அப்போ தனக்காரகன் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது அது குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால தனம் கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் முன்பின் தெரியாதவர்களுக்கு பணத்தை கொடுப்பது அல்லது அதாவது முன்பின் தெரியாதவர்கள் அல்லது தெரியாதவர்களுக்கு ஒரு கூட்டு தொழிலை வைத்து கொள்வது ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் அதாவது பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும் சரி நான்காம் இடத்தை பார்க்குற நான்காம் இடம் என்பது என்ன சொத்துக்கள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வாகும் அல்லது ஒரு சிலர் தாயை விட்டு பிரிந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டவர்கள் எல்லாம் தாயுடன் ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படினா அந்த சனி பகவான் அந்த சனி பகவான் நான்காம் இடத்து அதிபதியாக இருந்து தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதனாலையும் ஐந்தாம் இடத்திலேயே சனி பகவான் நன்றாக இருக்கிறதுனால குழந்தைகளாக நல்ல அனுகூல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மை குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை ரொம்ப நாளாக ஒரு வெளிநாட்டில் போய் படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அல்லது அதர் ஸ்டேட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக அந்த அனுகூல வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலர் வந்து மத்திய பணி அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த எக்ஸாம் எழுதி அதற்கான விடை காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது அந்த எக்ஸாம் எழுதுபவர்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அதே சமயத்தில் தகப்பன் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள் மேன்மைகள் தரக்கூடிய கலை தன்மை கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு திடீரென்று புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது அரசாங்க உத்தியோகம் அரசாங்க வேலை என்பது நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்து கொள்வது சிறப்பு ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடக்கூடாது அப்படி போட்டிங்கன்னா அதற்கு தகுந்த கடன் அல்லது அதற்கான பணத்தை நீங்கள் கட்டணும் அதனால் உங்களுக்கு மனவேதனை அடையும் ஸோ அந்த விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்கணும் ஆனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்தப்போவதில்லை ஏன்னா தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் நன்றாக வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் இந்த ராகு கேதுக்களால் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தப் போவதில்லை ஏன்னா ராகு கேதுக்கள் பார்த்திங்கன்னா ஆறாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் ஏற்பட போவதில்லை வெளிநாட்டு தொடர்புகளைத்தான் உங்களுக்கு ஏற்படுத்தும் அந்நிய மதத்தினர் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை எதிர்ப்புக்கள் அதாவது யாரெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருந்தார்களோ யாரெல்லாம் தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் உங்களை விட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும் அதே சமயத்தில் அந்த சனி பகவான் வலி பெ வலிமை பெற்றிருக்கிறதுனால ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால பதவி மாற்றங்கள் இடம் மாற்றங்கள் இது நிச்சயமாக நடக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை குழந்தை பாக்யம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக எட்டாம் இடத்துல இருக்குது குழந்தை பாக்யம் தடைபட்டுருமோ அப்படின்னு கிடையாது ஆனால் ஐந்தாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கிறதுனால நிச்சயமாக குழந்தை பாக்யம் என்பது நிச்சயமாக உண்டு திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்கக்கூடிய தன்மை அதாவது அந்த குரு பகவானுடைய பார்வை குடும்பஸ்தானத்தின் மீது பதிகின்றதல்லவா ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமேயானால் திடீரென்று அதாவது ஒரே மாதத்தில் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் விடும் ஸோ ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது இந்த குரு பயிற்சியால் நல்லவிதமான மாற்றங்களும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அது ஒரு சிலருக்கு இந்த ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயத்திலும் லாட்டரி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை பெறக்கூடிய தன்மை சொல்லிக் கொடுத்தல் போதனை செய்வது சட்டம் நீதித்துறை வங்கித்துறை இந்த மாதிரியான துறையில் இருப்பவர்களுக்கு தன லாபத்தை பெருக்கக்கூடிய தன்மையும் அதன் அதை அதாவது அந்த புத்தி அறிவு வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக கூடுதல் வருமானத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல குரு பயிற்சியாகவே அமைய இருக்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கார் அதாவது ஆட்சி பலத்துடன் இருக்காரா இல்ல உச்ச பலத்துடன் இருக்காரா இல்ல மூலத்திரிகோண பலன் அல்லது நீசமாக இருக்காரா அல்லது திக் பலத்துடன் இருக்காரா அப்படிங்கிறத பாருங்க அதே சமயத்தில் குரு பகவான் சுப கிரகங்களுடைய பார்வை பெற்றிருக்கா அல்லது அசுப கிரகங்களுடன் இணைகிறார்களா அல்லது பார்த்துருக்காரா என்ன தசா புத்தி இதை பொறுத்தும் அதனுடைய பலன்கள் வேறுபடும் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது அதாவது ஒன்பது கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன மாதிரியான ஆதிபத்தியம் எத்தனை டிகிரியில் இருக்கா இப்போது என்ன நடப்பு தசா புத்தி அந்தரம் சூச்சமம் இவைகளை வைத்து கொண்டு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் இப்போ நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டேன் என்ன படிக்கலாம் என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நமக்கு நன்று என்ன வேலை நமக்கு கிடைக்கும் எப்போ வேலை கிடைக்கும் எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் எப்ப நமக்கு குழந்தை பாக்கியம் அமையும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அதாவது உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலயமாகவோ ஃபோன் கால் மூலயமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன் அப்போ நிச்சயமாக அதாவது லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்